Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றும் உள்ளது. அக்டோபர் மாதம் முதலாம் தேதி நமக்கு ஒரு ஆசீர்வாதமான ஒரு நாள். இந்த மாதம் நாம் சுதந்தரிக்க ஆண்டவர் நமக்கு கிருபை செய்வார். ரோமர் புஸ்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்திலே சொல்லப்பட்ட மூன்று காரியங்கள்: தேவனுடைய நன்மை, தேவனுடைய பிரியம், தேவனுடைய சித்தம். தேவன் எது நன்மையான காரியம், எது பிரியமான காரியம், எது தேவனுக்கு சித்தம் என்பதை நாம் அறிந்து கொண்டாலே நம்முடைய வாழ்க்கையிலே சந்தோஷத்தோடும் சமாதானத்தோடும் ஒரு வெற்றி உள்ள வாழ்க்கை வாழ முடியும். நம்முடைய மனது புதிதாகும் பொழுது எல்லாமே ஆசீர்வாதமாக இருக்கும். ஆகவே கடந்த மாதங்களிலே குழப்பங்களோடும் பயத்தோடும் திகிலோடும் ஒருவேளை நீங்கள் கடந்திருக்கலாம். ஆனால் இந்த புதிய மாதம் ஒரே ஒரு காரியம், ஆண்டவருடைய சமூகத்திலே நம்முடைய மனதை புதிதாக்க ஒப்பு கொடுப்போம். நம்முடைய மனதை தேவ சமாதானம் ஆள ஒப்பு கொடுப்போம். தேவ சித்தம் நிறைவேற ஒப்பு கொடுப்போம். நன்மையான காரியங்கள் எது என்று ஆராய்ந்து பாருங்கள். தேவனுக்கு பிரியமான காரியங்கள் எது என்று ஆராய்ந்து பாருங்கள். அதே போல தேவ சித்தம் என்னதென்று ஆராய்ந்து பாருங்கள். இப்படிப்பட்ட காரியங்களை சிந்தித்து இப்படிப்பட்ட காரியங்களை செய்வதற்கு பிரயாசப்படுங்கள். ஆண்டவர் உங்களோடு இருந்து பெரிய காரியங்களை செய்வார். இந்த உலகத்துக்கு ஒத்த வேஷம் என்றால் உலக மனுஷர்கள் போல நாம் வாழாமல் நம் கர்த்தரை நம்புகிற ஜனங்கள், கர்த்தரை விசுவாசிக்கிற ஜனங்கள் நிச்சயமாக ஆண்டவர் பெரிய காரியம் செய்வார். இன்னொரு காரியம், யோசுவாவின் புஸ்தகத்திலே பதினெட்டாம் அதிகாரத்திலே இஸ்ரவேல் ஜனங்கள் கானானுக்குள்ளே போய்விட்டார்கள். ஆனால் ஏழு கோத்திரங்கள் தங்களுக்குரிய சுதந்திரத்தை பெறாமல் அவர்கள் அப்படியே இருக்கிறார்கள். அந்த ஏழு கோத்திரத்தையும் நோக்கி ஆண்டவர் யோசுவா மூலமாய் சொல்லுகிறார், நீங்கள் இனிமேலும் தாமதிக்காமல் உங்களுடைய பங்கை, உங்களுடைய சுதந்திரத்தை நீங்கள் சுதந்திரிக்க வேண்டும் என்று சொல்லி அங்கே அவர்கள் தங்களுடைய சுதந்திரத்தை அந்த வாக்குத்தத்த தேசத்திலே சுதந்திரித்தார்கள். மற்ற ஐந்து கோத்திரங்களுக்கும் பங்குகள் கிடைத்தது. ஆனால் ஏழு கோத்திரங்களும் தாங்கள் சுதந்திரிக்க வேண்டிய தேசத்துக்கு போயிருந்தும் அதை சுதந்திரிக்காமல் தாமதித்தார்கள். ஆனால் கர்த்தர் அவர்களோடு பேசி அவர்களை திடப்படுத்தி அங்கே அந்த கோத்திரங்களுக்குரிய பங்குகளை கர்த்தர் கொடுத்தார். அங்கே ஷீலோ என்று இடப்பட்ட ஒரு இடத்திலே, ஷீலோவாம் என்று தமிழிலே நாங்கள் பார்க்கிறோம், அப்படிப்பட்ட தேவனுடைய ஆசரிப்பு கூடாரம் இருந்த அந்த இடத்திலே அவர்கள் சீட்டு போட்டு அவர்களுடைய பங்குகளை அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள், ஆசீர்வாதங்களை சுதந்திரித்தார்கள். ஆகவே இந்த மாதம் நாம் சுதந்திரிக்க, ஆசீர்வதிக்க தேவன் நன்மைகளை நமக்கு கொடுக்கிறதுக்குரிய ஒரு மாதம் என்பதை விசுவாசித்து உங்கள் மனது புதிதாகட்டும். தேவ சித்தம் என்ன? தேவன் கொடுத்த வாக்குத்தத்தங்களை நம்புங்கள். தேவன் கொடுத்த அவர் சொன்ன வார்த்தையை நம்பி உங்களுடைய வாழ்க்கையை முன்னேறுங்கள். ஆண்டவர் உங்களை ஒரு ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ அழைத்திருக்கிறார். இந்த மாதம் கர்த்தர் உங்களுக்கு நல்ல சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் ஆறுதலையும் நிறைவாக தருவாராக. கர்த்தர் தாமே மகிமைப்படுவாராக. God bless you. இந்த அக்டோபர் மாதம் கர்த்தர் ஜெயம் கொடுக்கிற ஒரு மாதமாக, சுதந்தரிக்கிற ஒரு மாதமாக, வெற்றி காணுகிற ஒரு மாதமாக கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் வாய்க்க பண்ணுவார். விசுவாசிக்கிற பிள்ளைகளுக்கு அது அப்படியே ஆகும். யாரெல்லாம் விசுவாசிக்கிறீர்களோ, யாரெல்லாம் கர்த்தருடைய வார்த்தையை நம்புகிறீர்களோ, உங்கள் வாழ்க்கையில் அப்படிப்பட்ட நன்மை கர்த்தர் வைத்திருக்கிறார். God bless you. சுதந்தரியுங்கள், ஜெயத்தை காணுங்கள். கர்த்தர் தாமே மகிமைப்படுவாராக. எங்களை நேசிக்கிற பரலோக தகப்பனே, இந்த அக்டோபர் மாதம் முதலாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டு ஆண்டவரே, நீங்கள் சொன்ன அந்த வார்த்தையின்படி ஒரு புதிய மனதோடு புதிய சிந்தனையோடு தேவ சித்தத்தை அறிந்து நாங்கள் சுதந்தரிக்க வேண்டிய நேரத்தில் சுதந்தரிக்கத்தக்கதாக எங்களை நீர் விசுவாசத்திலே தட்டி எழுப்பும். அன்றைக்கு யோசுவா மூலமாய் அவர்களுக்கு நீர் சொல்லி அந்த ஏழு கோத்திரங்களும் தங்களுக்குரிய சுதந்திரத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தர் நீர் அவர்களை அழைத்தது போல இன்றைக்கும் தங்களுடைய வாழ்க்கையின் நன்மையை காண முடியாதபடி, தங்களுடைய நிலையிலே அவர்கள் தங்கள் சுதந்திரத்தை பெறக்கூடாதபடி இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் அவர்களை சுதந்திரிக்க கிருபை செய்வீராக. இந்த மாதம் தங்களுக்குரிய பங்குகளை பங்கிட்டு மகிழக்கூடிய ஒரு ஆசீர்வாதமான நன்மையின் மாதமாய் மாற்றும். கர்த்தர் எத்தனையோ தடைகளை தாண்டி, செங்கடலை தாண்டி, எத்தனையோ பிசாசின் கிரியைகளை தாண்டி, எத்தனையோ ராஜாக்களை ஜெயித்து அந்த ஜனங்களை கொண்டு வந்து அவர்களோ அவர்களை அழகாக அந்த தேசத்திலே நீர் ஆண்டவரே குடியமர்த்தினீர். ஆனாலும் அதை அவர்கள் உணராதபடி அசதியாக இருந்தார்கள். கர்த்தர் அவர்களை உற்சாகப்படுத்தினது போல வாக்குத்தத்தத்தை பெறத்தக்கதாக ஒவ்வொரு பிள்ளைகளும் செயல்பட கர்த்தர் கிருபை செய்யுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்திலே ஒவ்வொரு பிள்ளைகளும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் என் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.